வணக்கம் அவர்களே. இலங்கையில் உள்ளூராட்சி சபை தேர்தல் வந்து நிறைவடைந்து வாக்குகள் என்ற பணிகள் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து முடிவுகளும் வர தொடங்கியிருக்கிறது. இந்த முடிவுகள் இப்போ இதுவரைக்கும் வெளிவந்த முடிவுகளின் அடிப்படையில் சில விஷயங்கள் வந்து தெரிகிறது. அதை நாங்கள் அந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறோம், நேரடியாக சொல்லிக்கொள்கிறோம். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த எல்லாரும் எதிர்பார்த்ததோ இல்லது ஆவலோடு எதிர்பார்த்த ஒரு விஷயம் என்ன, என்பிபிக்கு பெரும்பான்மை கிடைக்குமா இல்லையா அப்படின்றது. இதுவரைக்கும் வெளியான, அதாவது தென்னிலங்கை இருக்கட்டும் சரி, வட மாகாணமாக இருக்கட்டும் சரி, இல்லை கிழக்கு மாகாணமாக இருக்கட்டும் சரி, இல்லை மத்திய மாகாணங்களாக இருக்கட்டும் சரி, இது இங்கே எல்லாமே இருந்துமே அங்கங்கே சில முடிவுகள் வந்து கிடைக்க ஆரம்பித்திருக்கிறது. அதன் அடிப்படையில் என்பிபிக்கு வந்து பெரும்பான்மையான ஆதரவு கிடைக்குமான்றக்குரிய கேள்விக்குரிய விடை வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கிறது. கிடைக்காது என்பது தான் வந்து பதில். கிட்டத்தட்ட கிடைக்காது அப்படின்னே சொல்லிக்கொள்ளலாம். காரணம், வெற்றி பெற்றால் கூட ஒரு சிறுபான்மையான வெற்றியை தான் வந்து ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ வடக்கு கிழக்குகளில் வந்து பெரும்பான்மை வந்து தமிழரசு கட்சி, சைக்கிள் முன்னணி போன்றார்கள் வந்து நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. முதற்கட்ட தகவலின் அடிப்படையில் அவை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல் தென்னிலங்கையிலும் வந்து சஜித்துடைய கட்சி வந்து மிக பெரும் ஒரு போட்டியை வந்து இவைக்கு கொடுத்துருக்கிறது. அதாவது பாதிக்கு பாதி அப்படின்ற அளவில் வந்து அந்த போட்டி இருக்க இவையால் வந்து ஒரு பெரும் வெற்றி, எதிர்பார்த்த ஒரு பெரும் வெற்றியை வந்து பெற முடியாமல் போய் கொண்டிருக்கிறது. பல தொகுதிகள் வந்து சுயேட்சை குழுக்களும் வந்து வெற்றி பெற்றிருக்கின்றது. அப்படியெல்லாம் போய்க்கு வந்து இது ஒரு பெரிய, அதாவது என்ன, என்பிபி எதிர்பார்த்த ஒரு வெற்றி இங்கே கை நழுவி கொண்டு போகுது அப்படின்னு தான் சொல்லிக்கொள்ளணும். அது இருக்கிற இப்போ ஏற்கனவே முடிவாக வெளியாகி இருக்கின்ற முடிவுகளின் அடிப்படையிலேயே வந்து அந்த அந்த விஷயம் வந்து தெரிய வந்திருக்கிறது. அப்போ இது என்னத்தை சொல்ல போகுதுன்னு சொன்னால் நாங்கள் வடிவாக சொல்லிக்கொள்கிறோம். வடகிழக்கில் இருக்கட்டும் சரி, இல்லது தென்னிலங்கையாக இருக்கட்டும் சரி, இல்லை மொத்த இலங்கைகளும் வந்து என்பிபி எதிர்பார்க்குற அந்த அமோகமான வெற்றி அவைக்கு இந்த தேர்தலில் கிடைக்க போகிறது இல்லை. அவையுடைய அந்த தோல்வியை வந்து, அதாவது என்ன, இப்படி போகிறதே வந்து சறுக்கல் தான். அந்த சறுக்கலை வந்து மக்கள் வந்து கணிச்சிருக்கிறார்கள். அதே போல் இவை சரி வராதா இல்லையான்றதையும் வந்து மக்கள் வந்து இந்த எலெக்ஷன்லேயே தீர்மானிக்க போகிறார்கள். அப்போ அது ஒரு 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 சோதனையான காலத்தை தான் வந்து கொண்டு வரப்போகுது. காரணம், இலங்கைக்கு இந்த வருஷ கடைசியில் அடுத்த வருடங்களில் வந்து மீண்டும் ஒரு மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடிக்குள்ளே தள்ளப்படலாம் அப்படின்ற எதிர்ப்புகள் வந்து மிக பலமாக ஒழிச்சு கொண்டிருக்கிற நேரத்தில் மக்கள் வந்து மிக கவனமாக ஆளுங்கட்சியை பார்ப்பார்கள். காரணம், அவங்களுக்கு தெரியும், ஏற்கனவே கோட்டா வந்து ரெண்டு இதெல்லாம் தீர்க்கணும்னு தான் கோட்டா வந்து பெருமடுப்பில் கொண்டு வந்தார்கள். ஆனால் சரி வரலைன்னு சொன்னோன்னே அவை குறித்த எந்த ஒரு கால அவகாசம் கொடுக்காமலே வந்து 2 வருடத்துக்குள்ள அடித்து கலைத்தார்கள். அந்த அவ்வளோ கோபம் வந்துச்சு அவைக்கு. அப்போ அதுக்கு பிறகு ரணில் வந்தது, அதுக்கு பிறகு சரி வராதுன்னு சொல்லித்தான் கடைசி நம்பிக்கையை வந்து இவரை கொண்டு வந்தார்கள். காரணம், இவ 10 15 20 வருஷமாக வந்து கத்தி கொண்டு வந்தார்கள். எல்லாரையும் பிள்ளை எல்லாரும் பிள்ளை கண்டுபிடி கொண்டு வந்தார்கள். சரி, நீங்கள் சரியாக செய்யுங்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்தா 6 மாதத்துக்குள்ளேயே வந்து மக்களில் அதிருப்தி வர்ற நிலைமைக்கு என்ற ஆட்சி, அதாவது என்ன, போதுமான நம்பிக்கையை வந்து மக்களுக்கு கொடுக்குறது தவறிட்டு நம்ம அப்படின்றதான் வந்து இந்த தேர்தலில் இப்போ உள்ளாட்சி தேர்தலில் வந்து மக்கள் மாறினைக்கோ அல்லது வந்து மக்கள் இன்னொரு பக்கம் மாறுறதுக்குரிய ஒரு வழியை கொண்டு வந்திருக்குது. பார்க்கலாம், மொத்தமாக முடிவரைக இவ விஷயங்கள் வந்து தெரிய வரும். நன்றி.